அதாவது அவர் ஒரு சைக்கிள் கட்சியிலிருந்து வந்த ஒரு சேர்மன் நான் நினைக்கிறேன்.
இங்கே அரசியல் ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் சொல்கிற மாதிரி
நாங்கள் தேங்காய் கொள்வனவை நிப்பாட்டி இதுக்கு ஒரு அடையாளம்.
தேங்காய் வியாபாரத்தில் ஈடுபடுற வர்த்தகர்கள் பெரும்பாலான ஆட்கள் இன்றைக்கு வளமையை விட இன்றைக்கு ஒரு சிறப்பாக இந்த வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது.
அப்படி ஒரு அதிகாரம் ஒரு சண்டித்தனம் மாதிரி கிடைக்கிறது.
அவர் ஒலி கணக்கு மொத்தமாக கணக்கு.
அந்த முன்னுக்கு
இல்லை, பிரச்சனை என்னன்னு சொன்னா அபிவிருத்தி வேற.
ஒரு அனிமல் செய்கிற வேலையை தான், ஒரு மிருகம் செய்கிற வேலையை தான் செய்து. பிறகு நான் இப்படி சூடு கண்ட போன அடுப்பங்கரைய நாடான்னு சொல்லி.
வணக்கம் முருகன். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் சாவகச்சேரிக்கு வந்திருக்கிறோம். சாவகச்சி தேங்காய் வியாபாரிகளுக்கு இடையில சின்ன பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்குது. தேங்காய் வியாபாரம் செய்கிற இடங்கள்ல ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்ன பிரச்சனைண்டு. இதான் தேங்காய். ஓ, தேங்காய் சந்தைக்கு வந்துட்டேன். இந்த இருக்காரு. ஓகே ஓகே. இப்போ தேங்காய் சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ சம்பவம் நடந்து கொண்டு தான் இருக்காரு. மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாவகச்சேரி தேங்காய் வியாபாரம் செய்கிற இந்த இடத்துல தான் நிற்கிறோம். சதீசன் நினைக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். என்ன பிரச்சனை, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க.
இது வந்து ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் ஒரு சின்ன பிரச்சனை. அதாவது என்னன்னு சொன்னால் இப்போ அதில் வந்து எங்கள் ஒரு பெரிய வியாபாரின்ற லோட்டை ஏற்றுக்களை 25,000 30,000 தேங்காய் லோட்டை ஏற்றுறானே. அப்போ அன்றிரவு வந்து மலைக்குள்ள மரம் தரிக்கப்பட்டது. தரிக்கப்படைக்குள்ளே வந்து அடுத்த நாள் விடியக்குள்ளே அது அவருக்கும் தெரியாது இப்படி பிரச்சனை நடக்கும். அப்போ இது இந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால் நிர்வாகத்தில் இருக்கிறார்கள் டக்குண்டு அவரோட தனிப்பட்ட ரீதியாக கதைச்சு இது உங்களுக்காக வேணுமென்று செய்யப்படவில்லை. இதை நாங்கள் இரவு நடந்த ஒரு பிரச்சனையால் பைக்கு டிரைவர் இல்லை, அந்த டிரைவர் இல்லாத வழியாக நாங்கள் எடுக்காம போயிட்டோம். இன்றைக்கு எடுத்து விடுறோம், இன்றைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க சித்தப்பா என்று சொல்லியிருக்கோம். அப்போ அது அங்கேயும் நடக்கவில்லை. இவரும் நடவடிக்கைக்கு இறங்கிட்டார். தனக்கு எதிராக நடந்தது இறங்கியாச்சு. அதுதான் பிரச்சனை வந்து ஒரு சின்ன பிரச்சனை இன்றைக்கு இந்த லெவலுக்கு வந்து நிற்கிது. அப்போ எங்கள் இப்போ வியாபார பொறுத்தளவில் சரி, வியாபாரிகள் வந்து ஒற்றுமை எல்லாரும் சைன் வச்சு கொடுத்தது. இங்கே இருக்கிற முழு பேரும் அந்த இதில் பெட்டில் சைன் வச்சிருக்கு. நான் பிறகுல அந்த சைனை பார்த்து தான் நானே சைன் வச்சேன், சரிதானே? ஆனால் இங்கே வந்து இன்றைக்கு காலையில் வந்து நான் வரும்பதற்கும் தேங்காய் யாரும் எடுக்க இல்லை. பிறகு வந்து தேங்காய் இருக்குது, தேங்காய் எடுக்கிறாங்களோ நாங்கள் தடுக்கவும் இல்லைன்னா அது என்ன விருப்பம், அதை எடுத்து எடுக்கடியில் விட்டாச்சு. ஆனால் இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால் இந்த நிர்வாகம் செய்கிறார்கள் வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் மக்கள்ல இருந்து நம்மள நாங்கள் நிர்வாகத்தை எடுத்து விடுறோம்னு சொன்னால் அந்த பிரச்சனையை வந்து நாங்கள் பேசி தீர்த்து எங்களுக்குள்ளேயே அதை வச்சிருக்கணும்ன்றதான் எங்களுடைய ஆசை. இதை பெருசு பண்ணி அவர்களுக்கும் எங்கள் மக்களுக்கும் பிரச்சனைன்றதை உருவாக்கி காட்டக்கூடாது, சரிதானே? அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் திட்டமிட்டு அதை சிந்திச்சு இதை எப்படி கொண்டு போகணும், இதை எந்த வழியால் இதுக்கு பிரச்சனையை தீர்க்கணும், பிரச்சனை எங்கே இருக்குது என்றதை நாங்கள் பார்க்கணும். அப்போ நான் ஒரு பெரிய வியாபாரி என்று சொல்லியிருக்கல, அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000 15,000 தேங்காயும் கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு ஆள். அப்போ அவருடைய வியாபாரம் பாதிக்கப்படணும், எங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுது.
நாங்கள் எடுத்து தேங்காய் எடுத்து இப்போ ஒரு இன்றைய சில்லறை வியாபாரத்தில் அவ்வளோவுக்கு சில்லறை வியாபாரம் இப்போ இல்லை, அடிபட்டு போச்சு. அப்போ நாங்கள் அவர்கிட்ட எடுத்து மொத்தமாக கொடுத்து பிழைக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு சில்லறை வியாபாரிகள் இப்போ 6-7 பேர் இருக்கிறோம். இப்போ இந்த அம்மா இருக்கிறா, அப்படி ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் நாங்கள் இருக்கிறோம். அப்போ இதுக்கு நாங்கள் சேர்ந்து செய்யணும் என்று வலிக்கிட்டு தான். ஆனால் இதுக்குள்ளே வந்து ஒரு சிலர் பேர் குழப்பங்களை ஏற்படுத்தி இப்போ இந்த தேங்காய் கொள்முதல் நடந்துருக்கு. இப்போ நாங்கள் கொள்முதல் செய்யலை. அப்போ இந்த பிரச்சனையை வந்து ஒரு சுமூகமாக வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் ஒரு உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் உள்ளூராட்சி சபை உறுப்பினரும் மக்களுக்கும் விரோதமாக ஒரு எதிர்முனையாக நடக்கக்கூடாது. மக்களுடைய பிரச்சனையை என்னென்று ஆழமாக சிந்திச்சு நாங்கள் ஒரு சுமூகமாக போனால் தான் எங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல உறவாக இருக்கும்.
ஓகே, இப்போ அடுத்த கட்டம் என்ன செய்ய போறீங்க?
இப்போ அடுத்த கட்டம் நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் இந்த மீடியாக்களுக்கு இதை தெரியப்படுத்தி இப்போ நாங்கள் ஆளுநருக்கு அது மாதிரி கைத்தறி வடமாநில சபைக்கு ஒரு மனு ஒன்றை கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போறீங்களா?
அப்போ அதுக்கு பிறகு நடவடிக்கைகளை பொறுத்து தான் இனி நாங்கள் எங்களோட எதிர்கால செயல்பாடுகளை செய்கிறது தயாராக இருக்கிறோம். இப்போ நீங்கள் மீதி அவர்கிட்ட போய் இந்த அவருடைய இஷ்டத்தினால அவரால்
இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் தேங்காய் வியாபாரம் பார்த்தா இந்த இடம் மூடி கிடக்கு. ஓகே, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அம்மா வணக்கம். அம்மா வணக்கம். ஓகே, என்ன பிரச்சனை இன்னைக்கு?
இன்றைக்கு இந்த குத்தி எடுத்து விட இல்லை.
ஆஹா, அந்த முன்னுக்கு.
அவர் ஒரு கணக்கு மொத்தமாக கணக்கு 5000 10,000 20,000 சொல்லி 1 லட்சம் வந்து தேங்காய் தருவார்.
ஆஹா,
அவருக்கு அந்த குத்தி எடுத்து விட்டு இருந்தால் பிரச்சனை ஒரு கிளியர் ஆயிடும்.
அதுதான் இன்றைக்கு பிரச்சனை.
அதான் பிரச்சனை. அவர் பாதிக்கப்பட்டால் எங்களுக்கும் பாதிப்பு.
இப்போ இன்றைக்கு என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்களா?
இது நாங்கள் செய்யலை, நாங்கள் பிசினஸ் செய்யலை.
செய்யல. ஆஹா,
ஏனென்றால் பெரிய வியாபாரி பாதிக்கப்பட்டா சீனாக்களுக்கும் பாதிப்பு தானே.
பாதிப்பு.
அவர் தேங்காய் கொள்வனை செய்தால் தானே, கணக்கு எடுக்கிறவர் கொள்வனை செய்தால் எங்களுக்கு அதால் பாதிப்பு தானே.
சரி சரி, ஓகே.
வேறு எங்கேயும் நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அப்போ இன்றைக்கி என்ன வியாபாரம் பார்க்காம இருக்கிறீங்க
ஓ வகையில் இருக்கிறோம்.
மக்கள்? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நிலவரம். இங்கே ஒரு ஐயா நிற்கிறார். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு chavakachcheri சந்தையில் தேங்காய் வியாபாரிகள் ஒரு பிரச்சனைன்னு சொல்லியிருந்தாங்க, அதான் வந்திருக்கோம். உண்மையில என்ன பிரச்சனை?
கேள்விப்பட்டீங்க வந்து நான் ஒரு நீண்ட கால வியாபாரி. தென்மராட்சி டிவிஷனில் chavakachcheri market இல் ஒரு 36 இயர்ஸ், அதாவது 1990ல் ஸ்டார்ட் பண்ணினான்.
ஓகே,
இப்போ 2026 அப்படின்னு பார்க்க 36 வருஷம். நான் ஒரு நீண்ட வியாபாரி. தொகையாக தேங்காய் கொள்ளணும் செய்து இன்டர்நேஷனல் கம்பெனிகளுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம். நான் கிளம்பில் பெரிய கம்பெனிகளுக்கு ஒரு நல்ல விலைக்கு நாங்கள் தேங்காய் எடுத்து நல்ல விலைக்கு கொடுக்குறபடியால் மக்களுக்கு உற்பத்தி செய்கிறவருக்கு நல்ல விலை கொடுத்து வாங்கி வியாபாரம் செய்கிறோம். அப்போ இப்படி நீண்ட காலமாக நாங்கள் செய்து கொண்டு வர்ற போது தவிசாளர் ஒரு கட்டத்தில் வந்து சொன்னால் இந்த பில்டிங்கள் எல்லாம் உடைக்க போகிறோம், இதிலெல்லாம் அபிவிருத்தி எல்லாம் வரப்போகுது, பில்டிங் அபிவிருத்திகள். அப்போ நான் சொன்னேன் அதெல்லாம் நல்லது, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது ஓகே. ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை கொண்டு ஒதுக்கி அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருளை எடுத்து லோடிங் பண்ணக்கூடிய அளவுக்கு ஏற்ற மாதிரி வசதி. ஏன்னா 20-25,000 காய் எடுத்த பிற்பாடு தான் நாங்கள் லொரியில் லோட் பண்ணலாம். அந்த லொரி வந்து ஏற்றக்கூடிய வசதி உள்ள இடமாக எங்களுக்கு கொண்டு செய்து தந்துவிட்டு இந்த பில்டிங்கை உடைச்சி செய்யுங்கன்னு சொல்ல அவர் அதுக்கு எங்களுக்கு ஒரு உறுதிமொழி அளித்தார். ரோட்டில் அந்த ரோட்டு பக்கமாக அந்த ரயில்வே ட்ராக் பக்கமாக இருக்கிற இடம் இருக்குது, அதில் நான் உங்களுக்கு 2 அறை கட்டித்தரோம், உங்களுக்கு என்ன ஒரு வியாபாரம் இருக்கிறார் அவருக்கும் கொடுப்போம், இல்லாட்டி உள்ளுக்கு 2 அறை கட்டித்தரலாம், நீங்கள் லொரியை விட்டு ஏற்றலாம், அதெல்லாம் செய்து தந்து கொடுத்தா நாங்கள் அதை உடைப்போம் என்று எங்களுக்கு ஒரு அறிவித்தல் தந்தது. அதை நாங்கள் சந்தோஷமாக மனப்பூர்வமாக அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அவர் ஒரு மனிதாயமான முறையில் அதை செய்கிறான்னு நாங்கள் நல்லா ரொம்ப விருப்பப்பட்டிருந்த நாங்கள். அப்படியெல்லாம் கதைச்சி போட்டு சொல்லி போட்டு நான் 3ஆம் தேதி 23,000 காய் 23,000 சொச்ச காய் எடுத்து இந்த இடத்துல வச்சு போட்டு 4ஆம் தேதி காலையில் லொரியை நான் எடுக்க வேணுமென்று உள்ளுக்கு வழக்கமாக வர பாதை இந்த பாதை தான். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதையால் லொரி வந்து நேரே இந்த கடைக்கு வந்து ரிவர்ஸ் அடித்து அதில் ஏற்றி கொண்டு போகும். அப்போ 6 7 லேபர்ஸ் போட்டு தான் வேலை செய்கிறது. 80,000 ரூபா கூலி, 6 லேபர்ஸ் 25,000 சம்பளம், 1,05,000 ரூபா போகும் அன்றைக்கு இந்த லோடிங் எக்ஸ்பென்ஸு. அப்போ அன்றைக்கு லொரி வந்து கேட்பா அந்த விடிய நான் பின்னர் வியாபாரம் முடிஞ்ச முதல் நாள் போகும்போது எந்த வித பிரச்சனையும் இல்லை, மரங்கள் அங்கே தரிச்சு வந்தவன். விடிய நான் 6 மணிக்கு 6:30க்கு வாரம் வேணுமென்று இந்த கடைக்கு முன்னால் நீளமாக குறுக்காவே லொரியை வராமல் இந்த பாதையை போட்டு விட்டுட்டு.
அட்டடா.
இது ஒரு மனிதன் செய்கிற வேலை இல்லை, ஒரு மிருகம் செய்யாத அனிமல் செய்கிற வேலைன்னா சொல்றேன் முதல் ஒரு பெட்டிக்காரர்களுக்கு. அது ஒரு ஆளுமை உள்ள அறிவுள்ள ஒரு சேர்மனாக இருந்திருந்தா இப்படி போட்டதை யார் போட்டிருந்தாலும் கூட எடுக்க பண்ணியிருக்க வேணும். இல்லை என்றால் நான் ஒரு வியாபாரி, எனக்கு ஒரு முன்னறிவித்தை தந்திருக்க வேணும். நாங்கள் இந்த பில்டிங் எல்லாம் போட போகிறோம், இதெல்லாம் சுத்தப்படுத்த போகிறோம், இதெல்லாம் லெவல் பண்ண போகிறோம், நீங்கள் இந்த சாமான்களை ஒரு 3 நாள் அல்ல ஒரு கிழமை அவகாசம் தருகிறோம், ஏற்றக்கூடிய நேரத்தில் ஏற்றி போடுங்க, ஒரு 5ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ 15ஆம் தேதியோ ஒரு டைம் தரலாம். அதுக்குள்ள நான் ஏற்றியில் என்று சொல்லி ஒரு பிள்ளையாய் நடந்தேன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்து அடாவடித்தனத்தில் தானே நீங்கள் கொண்டு குறுக்க மரத்தையும் இல்லை, பில்டிங் உடைச்சிருந்தாலும் கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். எந்த விதமான ஒரு அறிவித்தலும் ஒரு மனத்தியாலும் கூட எனக்கு தெரியாம நம்முடைய லோடிங் வர்றதுக்கு அன்றைக்கு எனக்கு 1 லட்சம் ரூபா லொஸ்ட்டும் இருந்தது. பிறகு நான் அதில் விட்டு பிறகு லேபர்ஸை கூட போட்டு என்ன சரி ஏற்றினது. ஆனால் அன்றைக்கு ஏற்றி லேட்டாக போச்சு. என்னுடைய லோடிங்கை கம்பெனி அக்செப்ட் பண்ண மாட்டேன்டான். என்னோட லேபர் வந்து வேலைக்கு புக் பண்ணியிருக்கணும், புக் பண்ண டைம் கேன்சலாக போயிட்டுது. ஆகவே அதனால் உங்களுக்கு இந்த டேர்ன் கிடைக்காது, உங்களை வழக்கமான டேர்னை போடுங்க, இந்த டேர்னுக்கு 2 வீக்ஸ் பிறகு தான் இதை நாங்கள் அக்செப்ட் பண்ண வேண்டாம். லோரி இட்ட வேலையிலும் அங்கே தான் நிற்குது.
அட
லொரியே இன்னும் போன லோரி வெறையில. நான் ராட் போர் காசு கட்டிக்கொண்டே இருக்கிறேன், டிரைவருக்கு சம்பளம், அவருக்கு டிலே சார்ஜ் எல்லாம். இதெல்லாம் ஒரு அறிவில்லாத ஒரு ஆளுமை இல்லாத ஒரு சேர்மன் என்ற நடவடிக்கையால்
இப்போ இந்த பிரச்சனை தொடர்பாக அவருக்கு அறிவிச்சிட்டீங்க.
அதுக்கு
இப்போ அவருக்கு அவரை பண்ணுக்கோ.
சேமனுக்கு அந்த விடிய காலம் நான் வந்து மரம் போட்ட கையோடையே நான் உடனே அறிவித்தேன், சார் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, வணக்கம், நான் சித்தப்பாடு, நான் தேவதாஸ் கைகள் சித்தப்பாண்டு எல்லாருக்கும் ஒரு பிரபலியமான பேர், எல்லாருக்கும் தெரியும். சித்த தேங்காயால் சித்தப்பா இருக்கு, அப்படி கடையில் லொரி வந்திருக்கு, படியெல்லாம் வந்துட்டாங்க. இந்த தேங்காய் ஏற்ற முடியாம இருக்கு, மரத்தை கொண்டு வந்து யாரோ ராவு கொண்டு வந்து குறுக்க போட்டுட்டாங்க, இதற்கு அகத்திட்டாங்க, லொரி வந்திருக்குன்னு சொல்ல அவர் சொன்னார், அதெல்லாம் அப்படி விடையிலாத ரோட்டில் விட்டு ஏற்ற மாட்டார். ரோட்டுன்னு சொன்னால் ரயில்வே ட்ராக் பக்கம் போனால் 300 போட்டால் பாருங்க, 300 மீட்டர் மேலும் அதில் இந்த பாருங்க அப்படி ரோட் பண்ணி அந்த ரோடு பண்ண அந்த பக்கம் ரோடுக்கு இப்படி சுற்றி போனால் 300 மீட்டருக்கு 23,000 தேங்காய் நான் ஏற்றுறேன்னா ஒரு 15 20 லேபர்ஸ் போடணும், எனக்கு எந்த விதமான வருமானம் வராது. இப்படியெல்லாம் நாங்கள் தொடர்ந்து ஏற்றுவோமா இருந்தோம்னு சொன்னால் தென்மராட்சி உற்பத்தியாளர் கொண்டு வர தேங்காயை நாங்கள் 150 ரூபாய்க்கு வாங்குறத 120 ரூபாய்க்கு வாங்கினா தான் எங்களுடைய எக்ஸ்பென்ஸை கவர் பண்ணுவோம், உற்பத்தியாளர் சரியான பாதிப்பு ஏற்படும். இது ஒரு அதாவது அவர் ஒரு சைக்கிள் கட்சியிலிருந்து வந்த ஒரு சேர்மனாக நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் கட்சியில் இருக்கிற இந்த மக்கள் பிரதிநிதியாக வந்தவர், மக்களை இப்போ தென்மராட்சியில் இருக்கிற மக்கள் என்ற பிரச்சனையை ஒரு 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 மக்கள் என்ற பிரச்சனையை அவர் எதிர்கொள்ளாமல் மக்களுக்கு இதால் பாதிக்கப்படும். அப்போ உற்பத்தியாளருக்கு கொண்டு வந்து கொடுக்குற தேங்காயை வியாபாரிக்கு எக்ஸ்பென்ஸை நாங்கள் கூட்டி கொடுத்தோம்னா தேங்காய் கொள்வன குறைவு செய்தால் தான் எங்களுக்கு எக்ஸ்பென்ஸை கவர் பண்ணலாம். அப்போ நாங்கள் 150 ரூபா தேங்காய் 130 ரூபாய்க்கு வாங்குவோம். அதனால் பாதிக்கப்படும். அந்த அளவுக்கு அறிவில்லாத ஒரு சேர்மன் நான் இருக்கிற நான் அவருக்கு ஆளுமை இல்லை என்று தான் நான் இந்த இடத்துல கருத்து கூற விரும்புகிறேன்.
ஓகே, இப்போ எவ்வளோ காலமாக இங்கே நீங்கள் இந்த தேங்காய்?
நான் ஒரு 1919 தான் 2026 36 இயர்ஸ்.
36 வரும்.
சவிசால வந்து 6 மாதம் இருக்கலாம். நான் 36 வருஷம் 1990 ஸ்டார்ட் பண்ணி இந்த பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, இப்போ அடுத்த கட்ட நகர்வு என்ன? அடுத்து என்ன என்ன
அடுத்த கட்ட நகரம் இதுக்கு எனக்கு நிரந்தர ஒரு தீர்வு எங்களுக்கு தந்தால் தான் இந்த தேங்காயை கொள்ளணும் செய்யலாம். இந்த தேங்காய் வச்சு நான் கொள்ளணும் செய்து போட்டு பிறகு நான் இப்படி சூடு கட்ட போன அடுப்பங்கரைய நாடான்னு சொல்லி நான் திரும்பியும் கொள்ளணும் செய்து வச்சு பிறகு ஏற்றுறதுக்கு வசதி செய்யாமல் இருந்தால் அப்போ நான் அந்த தேங்காய் கொள்ளணும் செய்து நான் ஒரு முட்டாளாக போயிடுவேன். என்னிலேயும் ஒரு தப்பாக போயிடும். முதலே நாங்கள் விட்டு நாங்கள் அப்புறம் என்ன திருப்பி போட்டு கேட்டால் நாங்கள் திருப்பி சொல்லாது. ஆகவே சம்பந்தமாக இந்த வியாபாரி ஒரு 10 பேர் ரெஜிஸ்டர் பண்ணாக்கள் இருக்கணும். அவை எல்லாத்தையும் கலந்துரையாடினா சொல்லிக்கணும். இன்றைக்கு நாங்கள் தேங்காய் கொள்ளுணவை நிப்பாட்டி இதுக்கு ஒரு அடையாள ஒரு இதாக ஒரு அடையாளமாக நாங்களோட நிப்பாட்டி இந்த கர்த்தால் கர்த்தால் இது நாம மக்களை பாதிக்கப்படவங்களுக்கு தேவையும் இல்லை. நிப்பாட்டி நாங்கள் ஒரு கடிதங்கள்லாம் வந்து வந்து பிரதம செயலர் வடக்கு மாகாண சபை கைதில் இருக்குது, அதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறதாகவும், மற்றது பிரதி வந்து உள்ளூராட்சி ஆணையர் வடக்கு மாகாண சபை கைதில் இருக்குது, ரெண்டு இருக்குது, ரெண்டு டிபார்ட்மெண்ட். என்னென்னு சொன்னால் நாங்கள் சேமோட கணக்காக அவர் கட்சி பாறை, இது அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்ட கட்டடம், அரசாங்கத்தோட கொண்ட இது ரெண்டும் வந்து அது சந்தையை பொறுப்பாக நடக்கிறவர். அவருக்கு இந்த விடயங்களை சொன்னால் பாதிக்கப்படுறதை பற்றி அவர் சிந்திச்சு செய்யலாம். இதுக்கு முதல்ல நாங்கள் என்ன பிரச்சனையாலும் நாங்கள் சொல்லி அப்படி ஒரு அதிகாரம் ஒரு சண்டித்தனம் மாதிரி கிடைக்கிற நிர்வாகம். நாங்கள் இதுவரையும் காலை எனக்கு 72 வயசு. நான் களம்பல கண்டால் நான் எத்தனை இடங்களுக்கு போயிருப்பேன், இத்தனை பேரை கண்டிருப்பேன், இவ்வளோ பிசினஸ் செய்திருப்பேன். இவர்களுக்கு ஆளுமை இல்லாதாக்கள் என்றாலும் நான் இதை தனிப்பட்ட முறையில் செய்ய தான் நான் எடுத்த முடிவுகள். ஆனால் பிறகு எல்லாரும் வியாபாரி 10 பேர் இருக்கணும், அவையெல்லாம் சேர்த்து செய்யதான் நல்ல அவை கேட்ட பிரச்சனை நானும் பிறகு உங்களுக்கு கண்டா நாங்கள் வேற போகணும் என்று கையெழுத்து வச்சவர் கூட கொள்ளணும் செய்கிறீர்கள் எல்லாம் தீர்மானம் எடுத்து காய்ச்சி போட்டு அவர் கூட திருப்பி கெட்ட பேர் இருக்க விருப்பமில்லை.
எத்தனை மணிக்கு இதை கொண்டு போக போறீங்க?
அப்படி தான் இருக்குது. இது வந்து இப்போ நாங்கள் இது பேட்டிகளுக்கு ரிப்போர்ட் கார்டெல்லாம் பிரச்சனை வந்திருக்கார்கள், எல்லாம் பேட்டியை கொடுத்துட்டோம், ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். கொடுத்தது பிற்பாடு இப்போ 9 மணிக்கு நாங்கள் இதில் கையெழுத்து வச்சிருக்கணும் ஆக்கள். அந்த கையெழுத்து ஆக்களோட நான் வண்டி கொண்டு வந்திருக்கோம். வண்டியில் ஏறி வடக்கு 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 மாகாண ஆளுநருக்கெல்லாம் கொண்டே கொடுக்க, வடக்கு மாகாண பிரதம செயலாளருக்கும் மற்ற உள்ளூராட்சி ஆணையாளர் வடக்கு மாகாண சபை கையெழுத்தையும் கொடுக்க
ஓகே, இந்த இடத்துல வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல பெரிய மரம் ஒன்று குறுக்க போட்டிருக்கிறாங்களாம். ஸோ இது வந்து இங்கே ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
போகிறேன்.
இந்த நிலவரம் இப்படி தான் இருக்குது. இந்த அம்மாவும் நிற்கிறா பிஸ்னஸ் செய்யாமல் நிற்கிறேன். முன்னுக்கு பார்த்தோம் சொன்னால் உதவி தவிசாளர் கிஷோர்னார் நின்று கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட போய் இந்த பிரச்சனை தொடர்பாக கேட்போம். வணக்கம் கிஷோரானா, இன்றைக்கு சாவகச்சேரி சந்தையில் தேங்காய் வியாபாரிகளுக்கு சில இடையூறு விளைவிக்கப்பட்டிருப்பதாகவும் இதற்காக தங்கள் வியாபார நடவடிக்கைகளை இடைநிறுத்தி இன்றைக்கு மனு கொடுக்க போவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குது?
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் சொல்கிறதுமே சிரிப்பாக இருக்குன்னா இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட நகரசபையில் தேங்காய் வியாபாரத்தில் ஈடுபடுற வர்த்தகர்கள் பெரும்பாலான ஆட்கள் இன்றைக்கு வளமையை விட இன்றைக்கு ஒரு சிறப்பாக இந்த வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. இது நான் நினைக்கிறேன் ஒரு சில தனிப்பட்ட வியாபாரிகளின் ஏற்பாடாக இருக்கலாம். அது நான் நினைக்கிறேன் நகரசபையோட அவையல் அணுகிற முறை பிழையால் தங்களோட தனிப்பட்ட தேவைக்காக இந்த வேலையை ஏதோ செய்ய பார்த்தவையாகும். ஆனால் எங்களோட வர்த்தகர்கள் இன்றைக்கு வளமை போல இடம்பெற்றதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க.
தேங்காய் வியாபாரி இந்த இடத்துல கதைக்கும் போது எந்த ஒரு அறிவித்தலும் இல்லாமல் மரத்தை தரித்து வாகனத்தை வரவிடாத மாதிரி அதில் கிராஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்கள் என்று குறிப்பிடுறார். அதே நேரத்தில் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் விளையாட்டு என்று குறிப்பிடுகிறார். இது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன?
இங்கே அரசியல் ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் சொல்கிற மாதிரி ஒரு அரசியலும் இல்லை. நீங்கள் பார்த்தா தெரியும், இப்போ பொதுவாக நீங்கள் எல்லா சந்தையிலையும் போனால் வியாபாரிகள் வருவார்கள், மக்கள் வருவார்கள், அந்த பொருட்களை கொள்வனை செய்வார்கள், அதை கொண்டு போயிடுவார்கள். சந்தையண்டா அதுதான் நிரந்தரமாக அதில் வச்சு நீங்கள் தொழில் செய்கிற இடம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வேலையெல்லாம் அந்த எடுத்து குவிக்கணும் தேங்காய், பின்னேரம் அவையில் தங்களோட வாகனங்களில் ஏற்றி அதை கொண்டு போயிடுவினோம். ஆகவே ஒரு சிலர் தங்களோட அந்த இடத்தை பிடிச்சி அங்கே தேங்காயை குவிச்சு வச்சு கொண்டு தான் தான் வந்து லொரியை கொண்டு வந்து ஏற்றணும் இல்லை. நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் என்ன நடந்து கொண்டிருக்கண்டு. முன்னுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 2000 ஆண்டு யுத்தத்தில் அந்த அதில் இருந்த கட்டடங்கள் அழிவடைஞ்சதுக்கு பிற்பாடு இந்த சபை வந்து நாங்கள் புதிதாக ஒரு சுமார் 118 மில்லியன் ரூபாயில் ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ அது செய்யல அந்த பகுதியில் நாங்கள் எந்த விதமான நடவடிக்கையிலையும் வியாபார நடவடிக்கையும் முன்னெடுக்க முடியாது. அதில் ரெண்டு ஒரு பாரிய மரம் ஒன்று தரிக்கப்பட்டு அதில் போடப்பட்டிருக்கு. அதை வந்து நாங்கள் நினைச்ச மாதிரி உடனே அகற்றிடலாம். அந்த மரத்தை நாங்கள் உரிய முறைப்படி ஏலத்தில் விட்டு அது அகற்றப்படும். ஆகவே அவர் நினைக்கிற மாதிரி வந்து தன்னுடைய காலுக்கை வச்சு தான் கொண்டு வந்து தேங்காயை தோணும் இல்லை. இதால் இந்த பெரிய வாசல் இருக்குது, இதால் கொண்டு அதுக்கு போகலாம், அதால் வந்து சுற்றி ஒரு பக்கத்தில் கொண்டு ஏற்றலாம். நாங்கள் உண்மையாக நகரசபை ஆரம்பத்தில் விட்ட பிள்ளை என்னென்னா, கனகரக வாகனங்களை சந்தைக்குள்ளே இந்த பொருட்களை ஏற்றுறதுக்கு இறக்குறதுக்கு விட்டது முதல் பிழை. நாங்கள் இண்டையில இருந்தே கனரக வாகனம் அந்த ரெண்டு வழியாலையும் விரையில. அதனால் நாங்கள் தவிசாளர் ஊடாக நாங்கள் அந்த தடை உத்தரவை நாங்கள் இன்றைக்கு போடுறோம். நாங்கள் அவையன்ற நலன் கருதி இவ்வளவு அதை விட்டு நாங்கள் செய்கிற ஒரு சில நன்மையான வேலைகளுக்கு அவையில் இடையூறு செய்கிற மாதிரி தான் இந்த வேலையை காட்டினோம். அது அவசரத்துக்கு அந்த மரம் தரிஜாயில் போடப்பட்டது. அது உரிய நேரத்தில் அகற்றப்படும். அதுக்கு ஒரு கால அவகாசம் வேணும். அதை நீங்கள் உரிய முறையில் வந்து நகரசபையிட்ட கேட்டிருக்கலாம், இதை அகற்றி தாங்கோ, இல்லாட்டி நாங்கள் ஒரு கால அவகாசம் சொன்னாங்க, அது ஏலத்தில் போட்டு முறையாக அகற்றப்படும், அது வரைக்கும் ஒரு மாற்று வழியை பயன்படுத்துங்க, இதால் விட்டு ஏற்றலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஆகவே விதண்டவாதமாக அவரை யாருன்னு சொல்லி இங்கே இருக்கிற சந்தை வியாபாரிகள் அனைவருக்கும் தெரியும். அவரோட எல்லாம் ஒற்றுமையாக நிற்கிறேன்னு சொன்னால் இந்த ஏனைய வியாபாரிகள் செய்ய மாட்டினோம், இந்த வியாபார நடவடிக்கைகள் இன்று ஈடுபட்டிருக்க மாட்டோம். ஆகவே தங்களோட தனிப்பட்ட நலனுக்காக தனிப்பட்ட அரசியலுக்காக இந்த வேலைகளை செய்கிறதுக்கு நாங்கள் ஒருபோதும் கூட கொடுக்க மாட்டோம். இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு கனரக வாகனம் அந்த வாசலால் இனி வராது. இவர் செய்த வேலையால் இனி அதால் வாரத்துக்கு நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். இதால் தாராளமாக வந்து எந்த நேரமும் ஏற்றுறதுக்கான அனுமதியை தவிசாளர் கொடுத்திருக்கிறார்.
ஒரு மணிலேருந்து இப்போ 9 மணி.
நீங்கள் ஒரு உதவி தவிசாளராக இருக்கிறீர்கள். குறித்த வியாபாரியின் குற்றச்சாட்டுகள் 28,000 தேங்காய்க்கு மேலே கொள்வனை செய்வதற்கால் ஏற்கனவே, ஆனால் அவருடைய அந்த கொள்வனை செய்த தேங்காயை ஏற்றுமதி செய்வதற்கு நீங்கள் அவருக்கு ஒரு 6 மணித்தியால அவகாசம் கூடி முன்னறிவிப்பு இல்லாமல் அந்த மரத்தை தடுத்தீர்கள் என்று குற்றம் சாட்டுகிறீர்கள்.
முன்னறிவிப்பு அப்படி இல்லையே. எங்களோட சந்தைக்கு நாங்கள் மரம் தரிக்கிறதுக்கு நாங்கள் யாரை கேட்கணும்? நாங்கள் இவ்வளோ ஏற்பாடு உங்களுக்கு தெரியும். இதால் போய் மரம் ஏற்றல, அதை நீங்களே பார்த்து சொல்லுங்கள். இதால் போய் அந்த தேங்காயில ஏற்ற முடியாது, அதில் இதில் லொரியை விட்டுட்டு கொண்டு வந்து தேங்காய் ஏற்ற முடியாது, இல்லாட்டி அந்த மரத்துக்கு அங்கால லொரியை விட்டுட்டு தேங்காய் ஏற்ற முடியாது. இது வேணுமென்று சொல்லி அந்த மரம் விட தூரத்தில் இருக்குது, அவர் தேங்காய் வச்சிருக்கிற அந்த இடம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது. அப்போ வேணுமென்று விதண்டவாதத்துக்கு அவர் தன்னுடைய ஒரு தனிப்பட்ட நலனுக்காக இந்த வேலை செய்யலாது. சந்தை என்றது வந்து பொதுவாக எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா மக்களுக்குமான ஒரு நலனை பேணுறதுதான் சந்தையை தவிர ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய நலனை பேண முடியாது. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அவர் இங்கே இல்லை எங்கேயும் போகலாம். அவர் முதல்ல என்ன செய்திருக்கணும்? நகரசபைக்கு வந்து உரிய முறையில் தவிசாளர் சந்திச்சிருக்கணும். அவர் என்ன செய்கிறார்? இங்கேருந்து போலீஸுக்கு போகிறார். சாவகச்சேரி போலீஸ் வந்து எங்கட நகரசபை நிர்வாகத்துக்கு தலையிடாது. இப்போ இன்னும் ஒரு அது நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷன் நிர்வாகத்தில் தலையிடலாது, போலீஸ் வந்து எங்கட நிர்வாகத்துக்கு தலையிடலாது. ஏதாவது முரண்பாடுகள் வந்தால் அதை நிவர்த்தி செய்யலாமே தவிர எங்களுக்கு வந்து போலீஸ் ஆர்டர் பண்ணிடலாது, இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும்னு சொல்லி. அவர் அணுகிற முறையே போல அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாது.
இந்த பிரச்சனைக்கு நீங்க என்ன தீர்வு முன்வைக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு தெரியும் இதில் இந்த பிரச்சனை ஒரு தீர்வை நோக்கி போகத்தானே வேணும். அதன் அடிப்படையில் வந்து என்ன தீர்வு முன்வைக்கிறீங்க?
உண்மையாக வந்து அதில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், ஒரு கட்டிட தொகுதி வரப்போகுது. உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்வைக்கூடிய ஒரு 24 கடைகள் வரக்கூடிய ஒரு பெரிய கடை தொகுதி அதில் வரப்போகுது. அப்போ அதில் வேலை திட்டம் ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே தேங்காய் வியாபாரிகளை அழைச்சி சந்தித்து அந்த வேலை தொடங்கினால் நீங்கள் அதால் பாவிக்க முடியாது, இந்த செட் பாவிக்க முடியாதுன்னு சொல்லி கதைச்சு அவர்களுக்கு இதிலே ஒரு மாற்றீடாக ஒரு பாரிய செட் இதே மாதிரி ஒரே கூரையில் வரக்கூடிய மாதிரி ஒரு செட்டுக்கு நாங்கள் எஸ்டிமேட் செய்து அது வேலை ஆரம்பிக்க போகிறோம். போட்டு கீழே நிலமெல்லாம் வரக்கூடிய மாதிரி ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அது இன்னும் மிக விரைவில் தொடங்கும். அப்போ தொடங்கினா பிறகு அது பாவிக்கலான்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கு. ஆகவே நாங்கள் வியாபாரிகள் நலனில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வியாபாரிகளும் அவைகளோட நாங்கள் சேர்ந்து வேலை செய்கிறபடியாக தான், அவையோட நலனில் நாங்கள் அக்கறையாக இருக்கிறபடியாக தான் எங்களோட அவைகள் ஒத்துழைப்பாக இருக்கணும். ஆகவே அவைகளுக்கான சகல ஏற்பாடு இந்த இதால் வந்து எந்த நேரம் ஒரு மணியிலிருந்து இரவு 9-10 மணி வரைக்கும் தேங்காய் ஏற்றுறதுக்கான உள்ளுக்க விட்டு தேங்காய் ஏற்றுறதுக்கான வசதி செய்யப்பட்டிருக்கு. ஆகவே அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நகரசபை எங்களுடைய நகர வர்த்தகர்களுடைய வியாபாரிகளுடைய பொதுமக்களுடைய நலனில் இதுவரை இருந்ததை விட இப்போ 100% அவர்களோடு இருக்கிறது. எங்களோட கௌரவ தவிசாளராக இருக்கலாம், கௌரவ சபை உறுப்பினர்களாக இருக்கலாம், எங்களுடைய செயலாளர் நிர்வாகத்தினராக இருக்கலாம், மக்களுடைய நலனில் நாங்கள் அக்கறையாக இருக்கோம். கேளுங்க, என்ன பிரச்சனை என்றாலும் கூப்பிட்டு வச்சு நாங்கள் ஆஃபீஸில் கதைச்சு தான் அவைகளோட சேர்ந்து தான் தீர்வுகளை காண்றோம். நாங்கள் அவைகளை கேட்டு தான் நாங்கள் இதில் ஒரு செட் வரலாமா, வந்தால் அவங்களுக்கு வசதியாக இருக்குமா, கீழே நிலம் போடணுமா, அப்படியான தேவையெல்லாம் வியாபாரிகளை கேட்டு தான் நகரசபை செய்யுது. ஆகவே சும்மா ஒரு ஆள் வந்து தனிப்பட தண்டு அவர் யாருன்னு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
தனிப்பட தண்டை நலனுக்காக இந்த நகரசபையோ இந்த வர்த்தகர்களையோ சந்தையோ பிள்ளையா வழி நடத்த நாங்கள் ஒருபோதும் விட மாட்டோம். அதெல்லாம் மரம் இருக்கும். அவர்கிட்ட வேணும்னா சொல்லுங்க, லொரியை கொண்டு வந்து இதால் கொண்டு வந்து ஏற்ற சொல்லுங்க, நீங்கள் வேணும்னா சொல்லுங்க. மரம் அப்படியே தான் இருக்கும். அதை நாங்கள் உரிய முறையில் ஏலத்தில் போட்டு அகற்றும் வரைக்கும் அந்த மரம் அதெல்லாம் இருக்குது. நாங்கள் சும்மா கையால் தூக்கி அகற்ற மரம் இல்லை தானே, ஒரு பாரிய மரம் உண்டு. அப்போ நாங்கள் ஏலம் போட்டு அகற்றும் வரைக்கும் அதில் இருக்கும். அது அகற்றினா பிறகும் அதால் பாவிக்க இயலாது. இதால் தான் லொரிகளாக இருந்தாலும் சரி, வேல் தேங்காய் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, இறக்குறதா சரி, இந்த பின்பக்க கேட் மட்டும்தான் பாவிக்கலாம்.
நீங்கள் குறிப்பிட்டது போலே இனிவரும் காலங்களிலே கனரக வாகனங்கள் இந்த சந்தை எல்லைக்குட்பட்ட பிரதேசத்துக்குள் கனரக வாகனங்கள் அனுமதிப்பது உள்வருவது தடை செய்யப்பட போகிறது.
கனரக வாகனங்கள் அந்த பஸ் நிலையத்துக்கு அருகாலை உள்ள அந்த நுழைவாயிலூடாகவும் இந்த தனங்களப்பு வீதியிலே உள்ள நுழைவாயிலூடாகவும் உள்நுழைவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கு. பின்பக்கத்தால் உள்ள இந்த உண்மையாக கனரக வாகனம் பாரு தேங்காய் ஏற்ற மட்டும்தான் இங்கே உள்ளுக்க வரும், வேறு தேவைக்கு இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தேங்காய் கடை நாங்கள் பின்னுக்கு இருக்குது. அப்போ அவையில் பின்னுக்கு வந்து ஏற்றக்கூடிய ஒரு வசதி இருக்குது. அது சுகமாய் அவைகளுக்கும் இலகு, எங்களுக்கும் இலகு.
ஓகே அண்ணர் வணக்கம்.
வணக்கம்.
இதில் என்ன தேங்காய் எடுத்துகிட்டு போறீங்களா இல்லாட்டி எடுத்துட்டீங்களா?
எடுத்துக்கொண்டு போகிறோம்.
ஓகே, என்ன விலைக்கு எடுத்தீங்க?
அது 130 ரூபா கொடுத்துனாங்க.
130 ரூபா.
ஒரு அளவாக பார்க்க போகிறோம்.
இதை கட்டிட்டீங்களா என்ன? நான் பார்ப்போம்.
அவங்க எடுத்து
130 ரூபா தேங்காய் எப்படி இருக்குன்னு. என்ன தேங்காய் எடுத்துகிட்டு கொண்டு போய் அங்கே விற்கிறீங்களா?
ரோட்லேருந்து விற்கிறது.
எங்கே எங்கே வச்சு விற்கிறீங்க?
நாங்கள் எங்கே கடற்கரை எங்கே இல்லை, யாழ்ப்பாணம் அப்படி.
ஆட்டா. எங்கே இருக்கிறீங்க இப்போ?
நாங்கள் இப்போ இருக்கிறது முதல் சாவகச்சேரியில் இருந்தாங்க, இப்போ இங்கே இருக்கிறோம். நாகக்குழி
ஆடடா, சரி சரி சரி. இது 130க்கு எடுத்துகிட்டு போறீங்களா?
எடுத்து போகிறேன். எல்லாம் எப்படி இதெல்லாம் சேர்த்து எடுத்து போகிறோம்.
இது 130க்கு எடுத்துகிட்டு போறீங்க.
இப்போ அப்படி எடுத்து விற்கிறோம்.
ரோடு வழியெல்லாம் வச்சு விற்கிறீங்க. சரி சரி சரி.
ரோட்டிலே விட மாட்டாங்க, கலைப்பாங்க.
ஓ மேனே,
அப்புறம் என்ன கஷ்டத்தில் விற்கிறது.
இப்போ இதை இன்னைக்கு கொண்டு போகிற எல்லா தேங்காய் விற்றுப்பட்டுமா?
சில நேரங்களில் மிஞ்சும், சில நேரங்களில் நிற்கும், சில நேரங்களில் அப்படி தான். அப்புறம் 10 ரூபா 20 ரூபா.
இப்போ வெயிலில் வச்சுருக்கும்போது உடைஞ்சி எப்படி பிரச்சனை ஏற்படும்?
ஓ, சில நேரங்களில் உடையும், வெக்க வந்தால் உடையும்.
ஒவ்வொரு நாளும் இங்கே வெளியே வந்து எடுத்துகிட்டு போகிறது.
எடுத்துகிட்டு இதுவும் எடுக்கிறது. மற்றது கொண்டு போய் வெங்காயங்கள் விற்போம், மிளகறி எடுத்து ரோட்டில் விற்கிறது.
அடடா.
இங்கெல்லாம் புனேரி பக்கம்லாம் போவோம்.
இல்லை, பிரச்சனை என்னன்னு சொன்னா அபிவிருத்தி வேற, வியாபாரம் அபிவிருத்திக்கு நீங்கள் மரத்தை தரிக்கிறது சரி ஓகே, அதை ஏற்றுக்கொள்கிறோம். தரிச்ச மரத்தை நீங்கள் அதற்கும் பெரிய வியாபாரிக்கு 3 நாளுக்கு முதலே சொல்லியிருக்கணும், இல்லாட்டி முதல் நாளே சொல்லியிருக்கணும். நாங்கள் இந்த மரம் தரிக்க போகிறோம் ஐயா, இனி இதால் ரொலியை விடாதங்க, இந்த பக்கத்தால் விட்டு ரொலியை எடுங்கன்னு அவருக்கு சொல்லியிருக்கோம். நீங்கள் இரவோடு இரவா மரத்தை தரித்து இதில் போட்டுட்டு போட்டீங்க. அண்டு மழை அடுத்தான் அப்படியே சேரும் சவுதியுமா கிடக்கு, ரொலி ஆயில வந்து நிற்கிது, உள்ளே வந்துட்டுது. இந்தியாவில் அப்போ படிகளுக்கும் இறங்கி வெங்காய சேர்த்து காலை கொண்டு தான் உள்ளே கொண்டு போடுறாங்க. அப்போ உங்களால் நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஒரு முட்கூட்டி ஒரு அறிவிச்சு போட்டு சரி தான் ரொலி அந்த பக்கம் வந்திருக்கு, அது அலை ரொலி வந்திருக்கு, ஏன் இந்த சின்ன பிரச்சனை இந்த பெருசாக்குறீங்க?
அபிவிருத்திக்கு யாரும் இடைஞ்சல் இல்லையே. அபிவிருத்திக்கு எந்த நாங்கள் அடித்த கடிதத்தை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தா அபிவிருத்தி எங்களுக்கு சந்தோஷம். ஏன்டா சாவதில் 3 மாடி கட்டணம் ஒன்று வரப்போது எங்களுக்கு சந்தோஷம். அபிவிருத்திக்கு இதுக்கும் எந்த இடையூறும் இல்லை. இதில் மரத்தை வந்து சித்தப்பாக்கு முதலாவது அறிவிச்சிருக்காங்க, சித்தப்பா இதால் ரொலி விடாதேங்கோ, ரொலி செய்து இந்த முன் பக்கத்தால் விடுங்கோ, இந்த பக்கத்தால் வாசலால் விடுங்கோ, அதால் விட வேணாம் அறிவிச்சிருக்கலாம் இல்லோ. அப்போ நீங்கள் அவன் அந்த வியாபாரியை நீங்கள் மதிக்க இல்லை, அந்த வியாபாரியை நீங்கள் மதிக்க இல்லை. அப்போ அவங்க வந்து இன்றைக்கு இந்த சாவகச்சேரி சந்தையில் தேங்காய் நகர சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அது கூடின வருமானம் கொண்டு முதல் தேங்காய் கடை, ரெண்டாவது மீன் மார்க்கெட், மூன்றாவது பேக்கரி மார்க்கெட். அப்போ இந்த சந்தை அந்த அபிவிருத்தி கூட உங்களுக்கு காசு கூட வாரதால உங்களோட அந்த காசுல எடுத்தா நீங்கள் அபிவிருத்தி அது ரெண்டுலாம் செய்ய போறீங்க. அப்போ இது ஒரு சின்ன பிரச்சனையை ஏன் இந்த அளவுக்கு ஆக்கி வச்சுக்கிறீங்க? அப்போ இன்னொரு கட்டத்தில் போகுது என்னன்னு சொன்னால், யாரும் சைன் வச்சா நான் இந்த கட்டத்தை தர உனக்கு வைக்க விட மாட்டேன்டா. அப்போ என்ன அரசியல் பழி வாங்குறேன்? உங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்க விட்டது நீங்கள் எங்களை பழி வாங்குறதுக்கு உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து விட்டோம். ஏன்னா வேற கட்சியில் இல்லையா எங்களை ஓட்டு போடுறது? இதுதான் பிரச்சனை. இதுல வேற ஒரு அடிப்படை பிரச்சனை ஒன்றும் இல்லை. இவன்.
ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி தேங்காய் வியாபாரிகளுக்கு இடையில் ஏற்பட்ட சிறு பிரச்சனை தொடர்பாக இரு தரப்பினர்களிடையும் கேட்டறிந்து அந்த விடயங்களை நாங்கள் காணொலியாக பதிவு செய்திருந்தோம். இந்த காணொலி மூலமாக அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எது எப்படியோ ஒரு நகர அபிவிருத்தி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நகர அபிவிருத்தி செய்யும் போது ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் தான் இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. ஓகே, இதுதான் விடயம். நன்றி, வணக்கம்.